ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மண்டே டியூஸ்டே ரெண்டு நாளோட ரேண்டம் விலாகுங்க. முக்கியமாக இந்த டியூஸ்டே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் அந்த வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்தேங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
மண்டே குட்டீஸில் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் என்னோடய குட்டி குட்டி வேலையெல்லாம் முடிச்சிட்டுங்க. சரி நம்மளுக்கான நேரம் எதுன்ட்டு ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஹேர் பேக்கில் நான் இன்றைக்கி நாலே பொருள் தாங்க ஆட் பண்ணுறேன். நாலுமே நம்ம முடி வளர்ச்சிக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா முடியை நம்மளுக்கு திக்னஸ் ஆக்கி கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல் எப்படி மேக் பண்ணுறது நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேங்க. இதை ஐ கார்டில் வைக்கிறேன். நான் யூஸ்வலாக எப்போவுமே நிறையா ரெடி பண்ணிவிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்துக்குவேன். கொஞ்சம் அது தீந்துருச்சு, சரின்ட்டு இன்றைக்கி அதை ரெடி பண்ணிக்கிட்டேங்க ஃப்ளாக்ஸீட் ஜெல். அடுத்து இந்த ஹேர் பேக்கு நான் செம்பருத்தி நாலஞ்சு ஆட் பண்ணுறேங்க. அது கூட கருவேப்பிலை கொஞ்சம். முடி கொட்டுற பிரச்சனை உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி முடி ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெலாம் இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு வாட்டி பேக் போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் இதில் கஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. கஞ்சி ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் ஹேரு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃப்ளாக்ஸீட் ஜெல். இந்த பேக் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாங்க. நாலே பொருள் தான். செம்பருத்தி, கருவேப்பிலை, வீட்டில் இருக்க கஞ்சி, கொஞ்சமாக ஃப்ளாக்ஸீட் ஜெல். ஹேர் க்ரோத் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பேக்கு போடணுங்க. அதே மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கிற நல்ல ஹேர் ஆயில் யூஸ் பண்ணணுங்க. இந்த மூணுமே பண்ணினா ஹேர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெமடி கிடைக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன் தர மாதிரி வீட்லேயே மல்லி பிரிங்கா ஹெர்பல் ஹேர் ஆயில்னு ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. குவாலிட்டியும் ஆயிலோடது சூப்பராக இருக்குங்க. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் நிறையா வந்திருக்கு கொடுத்த வரைக்கும். நீங்களும் அதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.
என்னோடய ஃபங்க்ஷனுக்கு போடுற இந்த ஆரி ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்னோடய தெரிஞ்ச ரிலேட்டிவ் சிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க இன்ஸ்டாகிராமில் அவைலபிளாக இருக்காங்க. அவங்களோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேங்க, வேணுங்கன்னா அவைல் பண்ணிக்கோங்க.
ரெடி பண்ண ஹேர் பேக்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணி ரெடி ஆயாச்சுங்க. அன்றைக்கி கொஞ்சம் வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு. நம்ம மல்லி பிரிங்கா ஹெர்பல் ஆயில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொரியர் பண்ணுற வேலை இருந்துச்சுங்க.
இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வருது இல்லைங்களா, அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணது. அந்த பர்ச்சேஸ் விலாக் கூட நான் அந்த வீடியோ போட்டிருக்கேங்க. அதை வந்து நான் அதில் ஐக்கார்டாக வைக்கிறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த சாரீஸ்க்கெலாம் ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சுங்க.
ப்ளவுஸ் டிசைன் பார்த்திங்கன்னா ஒன் சைடு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கு த்ரெட்டு வாங்கிட்டு வர வேலை மட்டும் இருந்துச்சு. அதுக்காக சாரீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கொரியர் ஆஃபீஸில் கொரியர் பண்ணியாச்சுங்க ஃபஸ்ட்டு வேலையாக. நெக்ஸ்ட் டே வெத்தலை தீபம் போடுறதுக்காக ஏர்லி மார்னிங்கே எழுந்திரிச்சாச்சுங்க. முருகர் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப பிடிச்சமான கடவுளுங்க. எப்போவுமே எந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலுமே பழனிக்கு போயிட்டு வந்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வெத்தலை தீபம் வந்து எனக்கு எங்கேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஆறு வீட்டா ஆர்த்தி அக்கா இதை பற்றி நிறைய போஸ்ட்டு போட்டிருக்காங்க. இந்த தீபம் போடுறதுக்காக வீடு வந்து காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. நான் மொதல் நாள் நைட்டே மாப் போட்டு விட்டுட்டேன். ஒரு ஸ்வீட் பண்ணி தீபம் போடும்போது வச்சுட்டு படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கல் செஞ்சிட்ருக்கேங்க. இது வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா அலசிட்டு குக்கரில் ஆட் பண்ணிடலாங்க. இதுக்கு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நாலரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து நாலு விசில் விட்டு இறக்கணும்னா அரிசி நல்லா வெந்து வந்துடுங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணோம்னா இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. நான் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை ஃபில்டர் பண்ணி நம்ம வேக வச்சுருந்த சாதத்தோடு ஆட் பண்ணிடலாங்க. இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸை ஆட் பண்ணிடலாங்க. ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இதில் ஆட் பண்ணி இறக்கிக்கலாங்க. சாமிக்கு வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு கிண்ணியில் எடுத்துக்கிறேங்க. எந்த ஒரு விஷயமே அது கெட்ட விஷயமா இருந்தால் நம்ம ரொம்ப யோசிக்கணுங்க. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு நம்ம யோசிக்கவே தேவையில்லைங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் இந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கும் முடிவு எடுத்துட்டேங்க. இது வந்து நம்ம போட்டோம்னா ஒரு ஒன்பது வாரம் இல்லைன்னா நாற்பத்தெட்டு வாரம் இந்த மாதிரி ரெண்டு வி விதமாக சொல்கிறாங்க.
நம்ம வேண்டுறதை முருகர் சீக்கிரமாகவே நிறைவேற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடையே விளக்கேற்றுவோங்க.
இந்த தீபம் ஏற்றுற டைமிங்ஸ்லாம் இருக்குங்க. செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு ஏற்றலாங்க, இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு ஏற்றலாங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த டைமிங்கில் நம்ம எப்போ வேணால் அந்த தீபம் ஏற்றலாங்க.
சாமிக்கு போடுறதுக்கு தேவையான பூவெல்லாமே எடுத்து வச்சுட்டுங்க. இந்த தீபம் போடுறதுக்கு வெத்தலையோட காம்பெல்லாம் நீக்கிட்டு அதை கால் மிதி படாத இடத்துல போட்டுருணுங்க. மொத்தமாக ஆறு வெத்தலை எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி தட்டில் சுற்றிலையும் வெத்தலையாக வச்சுட்டு அதில் குங்குமம் வச்சிடணுங்க. நடுவில் மண் விளக்கு எடுத்துகிட்டு அந்த விளக்குக்குமே பொட்டு வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ டைம் சிக்ஸ் தேர்ட்டி இருக்குங்க. நான் வந்து ஒரு மூணு வேண்டுதல் வந்து வச்சுருக்கேங்க. இதில் ஒன்று நிறைவேறினாலும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்கும், உங்கள் இஷ்ட தெய்வம் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓம் சரவண பவ. வீட்டில் தீபம் ஏற்றிட்டு குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கும் தாட்டி விட்டுட்டுங்க. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வெண்ணமலை முருகன் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. இந்த கோயிலில் எனக்கு வந்து மறக்க முடியாத நினைவுகள் நடந்திருக்குங்க. இங்கே தான் எங்களோட மேரேஜ் நடந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம்.